தமிழ் சினிமாவோட ஸ்டார் நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ஆக்டர் arun vijay. இவரோட பொண்ணு purviயோட லேட்டஸ்ட் போட்டோஸ் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவோட பழம்பெரும் நடிகர் vijaykumarோட பையன் தான் arun vijay. வாரிசு நடிகரான arun vijay முறை மாப்பிள்ளை அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவில் ஹீரோவா என்ட்ரி கொடுத்தார். ஸோ இந்த படம் மூலமா பெரும்பாலான மக்கள் arun vijay ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க. பொதுவாகவே வாரிசு நடிகர்கள் பெரும்பாலானோர் ஃபர்ஸ்ட் இல்லைனா செகண்ட் படத்துலேயே ஃபீல்ட் அவுட் ஆகுறது வழக்கம். பல பேரில் சில பேர் மட்டும்தான் ரன் அவுட் ஆகாம லாஸ்ட் வரைக்கும் மக்களோட ஆதரவோட சினிமாவில் நீடிச்சுட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தரா இருக்காரு arun vijay. இவர் நடிப்புல ரிலீஸ் ஆன நிறைய படங்கள் மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கிச்சு அப்படின்னாலும் சில ஃபிளாப் படங்களும் கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல பட வாய்ப்பு இல்லாம 2 வருஷம் சும்மா இருந்த arun vijay ajithோட ennai arinthaal படத்துல நெகட்டிவ் ஷேட்ல நடிச்சிருந்தார். arun vijayக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாவே இந்த படம் அமைஞ்சது. ஸோ இந்த படத்துல தன்னோட அசாத்திய நடிப்பால ajith கே டஃப் கொடுத்திருப்பார். ஸோ இந்த படம் மூலமா மறுபடியும் செம எனர்ஜியோட தமிழ் சினிமாவில் களமிறங்கினார். இதனால தொடர்ந்து பட வாய்ப்பெல்லாம் இவரை தேடி வந்துச்சு. செக்கச்சிவந்த வானம், தடம், மாஃபியா, யானை, சினம், தடையற தாக்கு அப்படின்னு பல படங்கள்ல தன்னோட அசத்தலான நடிப்பு வெளிக்காட்டி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தார். ஆக்டர் arun vijay ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள 2006 கல்யாணம் பண்ணிட்டாரு. இவங்களுக்கு அருண் அண்ட் purvi அப்படின்ற 2 பசங்க இருக்காங்க. இப்ப தன்னோட ஒய்ஃப் அண்ட் பசங்களோட திருப்பதி கோயிலுக்கு போயிருக்காரு ஆக்டர் arun vijay. அங்க எடுத்த போட்டோஸ் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல அருண் விஜயோட பொண்ணான purvi நல்லா வளர்ந்து பார்க்க ஹீரோயின் மாதிரி இருக்காங்க அப்படின்னு இந்த போட்டோஸ் இப்ப சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.